நுவரெலியா காமினி தேசிய பாடசாலை நுவரெலியா பரிசுத்த திருத்துவ மத்திய கல்லூரி அணிகளுக்கு இடையிலான வருடாந்த கிரிக்கெட் போட்டி பேட்டில் ஆஃப் லிட்டில் இங்கிலாந்து என அழைக்கப்படுகின்றது. இந்த வருடத்திற்கான வருடாந்த கிரிக்கெட் போட்டி நுவரெலியா மாநகர சபை பொது மைதானத்தில் நடைபெற்றது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய நுவரெலியா காமினி தேசிய பாடசாலை அணி தொன்னூற்றோரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனையடுத்து முதல் இன்னிங்ஸை தொடர்ந்த நுவரெலியா பரிசுத்த திருத்துவ மத்திய கல்லூரி அணி நூற்று பதினேழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இருபத்தி ஆறு ஓட்டங்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாம் இன்னிங்ஸை தொடர்ந்த நுவரெலியா காமினி தேசிய பாடசாலை அணியால் நூற்று எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. அதற்கமைய போட்டியில் நுவரெலியா பரிசுத்த திருத்துவ மத்திய கல்லூரி அணியின் வெற்றி இலக்கு எண்பத்து மூன்று ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்டது. அந்த இலக்கை நுவரெலியா பரிசுத்த திருத்துவ மத்திய கல்லூரி அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு கடந்தது. இரண்டு இன்னிங்ஸ்களிலும் மொத்தமாக ஆறு விக்கெட்டுகளையும் கைப்பற்றி களத்தடுப்பில் பிரகாசித்த நுவரெலியா பரிசுத்த திருத்துவ மத்திய கல்லூரி அணியின் டோனி கிரேக் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார்.
பரிசுத்த திருத்துவ மத்திய கல்லூரி அணியினர். எனவே.